வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். ஒரு குழந்தையின் உற்பத்தியானது பெற்றோர்களுடைய உடல், உயிர், அறிவு இவற்றின் தரத்திற்கு ஏற்றவாறுதான் அமையும் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. இதற்கான கவிதை வரிகள். தந்தையினுடைய ஒரு கழிவை ஏற்று தாயார் தன் கழிவோடு சேர்த்து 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 புனிதமென்னும் இந்த உடலை ஈந்தார். தந்தை தாய் ஈருயிர் ஒன்று சேர்ந்து தலைத்தொரு உடலாகி உலகில் வந்தோம். அந்த ஈருயிர் வினைகள் அறமும் மற்ற அளித்த பதிவுகளெல்லாம் என் சொத்தாச்சு. இந்த அரும்பிறவியில் முன்வினை அறுத்து எல்லையெல்லாம் மெய்ப்பொருளை அடைவதற்கு வந்த ஒரு உதவி குருவுயிர் சேர்க்கை வணங்கி குரு திருவழியை வாழ்த்தி வாழ்வோம் என்று சாமிஜி நமக்கு இந்த கவிதை கொடுத்திருக்கிறாங்க. வரிகள் என்ன சொல்றது? ஒரு குழந்தையின் உற்பத்தியானது பெற்றோர்களுடைய உடல், உயிர், அறிவு அவற்றின் தரத்திற்கு ஏற்றவாறுதான் அமையும் என்று சாமிஜி கொடுத்திருக்கிறாங்க. அப்பா, அவங்க அம்மா அப்பா, அவங்க அம்மா அப்பா, அவங்க அம்மா அப்பா, இப்படி தொன்று தொட்டு வந்த அதனுடைய பதிவுகள் தான் அந்த தந்தையினுடைய உடல், உயிர், அறிவுல முழுமையாக பதிந்திருக்குது. அந்த சுக்கிலத்து வழியாக, விந்து வழியாக. அதே போல திருமண பந்தம் என்ற ஒரு பந்தத்துல கணவன் மனைவி இருவரும் இந்த கற்பனையோடு இணையிறாங்க. அதே போல தாயினுடைய ஒரு கழிவு, தந்தையினுடைய ஒரு கழிவு, விந்து நாதம் ரெண்டும் சேர்ந்த சுக்கிலத்து மூலமாக உருவாக்குறோம். அதே போல அம்மா, அவங்க அம்மா அப்பா, அவங்க அம்மா அப்பா இப்படி தொன்று தொட்டு வந்த அந்த பதிவுகளுடைய எல்லா அமைப்பும் அவங்களுடைய நாதத்துல இருக்கு. பெண்களுக்கு நாதம், ஆண்களுக்கு விந்து, ரெண்டும் சேர்த்து சுக்கிலம்னு சொல்லி பொதுவா சொல்லுவாங்க சாமிஜி. அப்போ இந்த விந்து நாதம் சேர்ந்து அந்த ஒவ்வொரு துளியும் இணைந்ததுதான் நம்முடைய உடல், உயிர், நம்முடைய அறிவாட்சி தரும் நம்முடைய மனம். நாம நம்முடைய அந்த வினை பதிவுக்கு ஏற்றாற் போல நம்முடைய அந்த பிறப்பு உருவாகிறோம், பிறக்கிறோம், வளர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ஒரு விதை விவசாயத்துக்கு தேர்ந்தெடுக்கணும்னா அதற்கு வீரிய வித்து விதையாக நாம எங்க நல்ல விதை கிடைக்கும், அதன் மூலமாக ஒருபடி நெல்லு தூவி ஒரு நூறு களம் அடிக்கலாம் என்ற அளவுல நாம் முயற்சி செய்து அந்த ஒரு விதையை நாம் தேர்ந்தெ தேர்ந்தெடுக்கிறோம். அதே போல வித்து மட்டுமல்ல, நிலம், அதற்கு ஏற்ற உரம், தண்ணீர், பாதுகாப்பு எல்லாம் கொடுக்கும்போது தான் அந்த முழுமையான அந்த ஒரு விளைச்சலை நாம் பெற முடியுது. இது நாம விவசாயத்துல கடைபிடிக்கக்கூடிய ஒரு வழிமுறைகள். இது நம்ம எல்லோருக்கும் தெரியும். அதே போல ஒரு தாய் தந்தை அந்த ரெண்டு பேருமே திருமணத்துக்கு முன்னாடி, குறிப்பா அவங்க பிறந்த குழந்தையிலிருந்து இந்த உடலுக்கு அறிவுக்கு உண்டான ஒழுக்க பழக்கத்துக்கான எளிய முறையிலான உடற்பயிற்சி இதை கற்று அவர்கள் வந்து வளர்ந்து வருவார்களே ஆனால் அந்த உணர்வு தெரிஞ்ச நாளிலிருந்து பருவமடைகிற வரையிலும் பெண்களும் பதினாலு வயது வரையிலும் ஆண்களும் அவர்களுடைய முழு வளர்ச்சியும் அதே போல அந்த அறிவாட்சி தரமும் அவங்களுக்கு நல்ல சிறப்பாக இருக்கும். அதே உயிர் சக்தி பருவமடைந்ததற்கு பிறகு பதினாலு வயதுக்கு பிறகு அந்த உயிர்நல பயிற்சியான காயக்கல்ப பயிற்சியை அவர்கள் இருவரும் பெற்று அந்த பயிற்சியை தொடர்ந்து செய்து வரும்போது அந்த உயிர் சக்தியினுடைய அந்த தன்மை இறைவத்து தன்மையான அந்த தெய்வீக தன்மைக்கு மாறி அவர்கள் அந்த சுத்த வெளியாக மாறி நின்று வாழக்கூடிய அந்த தெய்வீக நிலை கிடைக்கும். அதோடு தியானம், மனதுக்கான தியானத்தை அவங்க கற்றுக்கொண்டு மன அமைதியோடு வாழும்போது அவர்கள் தாய் தந்தையிடமிருந்து பெற்ற அந்த பதிவுகள் எல்லாமே அந்த பதிவுகளுடைய தாக்கம் எதுவும் இல்லாம அந்த தெய்வீக தன்மையோடு வரக்கூடிய ஒவ்வொரு சூழலையும் அந்த இறைநிலை இணைப்போடு இருந்து அவர்களை பாதுகாத்து கொண்டு புதிய பதிவுகள் எதுவும் இல்லாம அந்த பழைய பதிவுகளை நீக்கிக் கொள்ளக்கூடிய அந்த தெய்வீக பயிற்சி தான் மனவளக்கலை பயிற்சி. ஒவ்வொரு தனி மனிதரும் அந்த மனவளக்கலை பயிற்சியோடு வாழும்போது தானும் அமைதி பெறலாம், மற்றவர்களோடும் நாம இணக்கமாக அன்பும் கருணையுமாக வாழலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.